கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே BibleNet quiz ஆப்பிற்கு திரும்பமாக வரவேற்கிறோம். நம்முடைய BibleNet app வந்து பார்த்தீங்கன்னா பைபிள் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஓகேவா? ஸோ நம்ம ஆரம்ப கட்டத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், வாட்ஸ்அப் மூலமாக நம்ம எழுதி அட்டன் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் வெப்சைட் மூலமாக பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் வெப் ஆப் மூலமாக பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாறி மாறி பண்ணிட்டு இருந்தோம். விஷயம் என்ன அப்படின்னா வந்து நமக்கு வந்து அந்த சர்வரை மெயின்டைன் பண்ணுறதுக்கான காஸ்ட் வந்து கிடைக்கல. அதனால தான் என்ன பண்ணோம், அதை வந்து ட்ராப் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் அட்டன் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா சர்வர் வந்து ஸ்லோவானுச்சு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காக நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து நம்முடைய ஆப்பை திரும்ப ரீபில்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், வேலையை ஆரம்பிச்சு இப்போ ரீபில்டு பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பைபிள் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு மட்டும்தான். இதில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது BibleNet Bible quiz வந்து ஆர்வத்தில் இருக்கிறாங்க, அடுத்து வந்து எல்லாருக்குமே நீங்கள் பைபிள் காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க, சண்டே ஸ்கூல் ஓகே டீச்சர்ஸாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அடுத்து சபையில் வந்து நீங்கள் வந்து உங்கள் பெண்கள் ஐக்கிய சங்கம், ஓகே ஆண்கள் ஐக்கிய சங்கம் எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த BibleNet ஆப்பை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு டைப்பாக பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஆப் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆப்பை ரன் பண்ணுவதற்கு நமக்கு என்ன தேவை, கண்டிப்பாக சோர்ஸ் தேவை. ஓகேவா? என்ன தேவைன்னா சோர்ஸ் தான் முக்கியமாக அந்த அமௌண்ட், பணம் அப்படிங்கிறது தேவை. ஏன்னா அமௌண்ட் இல்லாமல் நான் எதுவுமே செய்ய முடியாது. நம்ம சர்வர் ரினியூவல் பண்ணுறதுக்கு, ஆப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதில் வர பக்ஸை சால்வ் பண்ணுறதுக்குலாம் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் வந்து தேவைப்படும். அந்த ஒரு பண தேவைக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்முடைய ஆப்பில் வந்து கூகுள் விளம்பரங்களை நம்ம வந்து போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், விளம்பரத்தை போடாமல் ரன் பண்ணணும்னு நினைக்கிறோம். பட் வந்து என்னென்னா நமக்கு தேவைப்படுகிறதுனால ஓகே, இதில் வந்து கூகுள்லேருந்து போடுற விளம்பரம் எல்லாமே ஜென்யூனாக இருக்கும். ஸோ வந்து அது இன்டரப்ட் ஆகாது. ஓகேவா? ஸோ நம்ம கூகுள் விளம்பரத்தை வச்சு அந்த காசை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து சர்வர் மெயின்டெனன்ஸ்க்கு எடுத்துக்க போகிறோம். இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து பைபிள் குவிஸ்க்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், ஆரம்பத்தில் 10 ரூபாய் அப்படிங்கிறது வாங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து 20 ருபீஸ். ஓகே, 20 ரூபாய் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். BibleNet ஆப்பில் வந்து எக்ஸாம் ஃபீஸ் கொடுத்து தான் நீங்கள் அட்டன் பண்ண அவசியம் கிடையாது. ஃப்ரீ வெர்ஷன் இருக்குது, பெய்டு வெர்ஷன் இருக்குது. ஃப்ரீ வெர்ஷனில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பைபிள் எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்னு ஒவ்வொரு சாப்டர் இருக்கும். அடுத்து ரேண்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெய்டு வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் தான். வாரத்தில் ஒரு நாள் எக்ஸாம் நடக்கும். ஓகேவா? ஸோ ஒரு மாதத்தில் 4 நாள். ஓகேவா? அந்த பெய்டு வெர்ஷன் மூலமாக நீங்கள் பண்ணும்போது என்னென்னா உங்களுக்கு பரிசுகள் கிடைக்கும். பரிசு கிடைக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், பதிவு கட்டணம் ஒன்று பதிவு கட்டணம்னு வச்சு என்ன பண்ணுறோம், பண்ணிட்டு இருக்கோம். 20 ருபீஸ் அப்படின்னு வச்சிருக்கோம். அந்த 20 ருபீஸ் பெரிய அமௌண்ட்டாக இருக்காதுன்னு நான் யோசிக்கிறோம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய BibleNet app வந்து எப்படி ரன் பண்ணணும், அப்புறம் வாட்ஸ்அப் லிங்க்கு, அப்புறம் வந்து ப்ளே ஸ்டோர் லிங்க் மூணுமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க. எதுக்காகனா நீங்கள் 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கும்போது நம்முடைய ஆப்பை வந்து கூகுள் என்ன பண்ணணும், அதிகமாக ப்ரொமோஷன் பண்ணும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிக்கோங்க. நம்முடைய பைபிள் நெட்டில் எவ்வளோ ப்ரைஸ் கொடுப்போம், யார் வின் பண்ணாங்க எல்லாமே நாங்கள் ஆப்லையும் போடுவோம், நாங்கள் இந்த யூடியூப் சேனல்லையும் போடுவோம், ஃபேஸ்புக்லேயும் போடுவோம், இன்ஸ்டாகிராம்லையும் போடுவோம். எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நம்முடைய BibleNet quiz app சம்பந்தமான வீடியோகளுக்கு நம்முடைய BibleNet ஆப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.